ஹாய் வணக்கம், நான் dr Jancy shejo. இப்போது நிறைய பேர் பார்த்தோன்னா தோலில் வந்துட்டு தடுப்பு தடுப்பாக இருக்கும், திடீர்னு பார்த்தோன்னா அரிக்குதுன்னு சொல்லுவாங்க, செவத்து போயிருக்கும், என்ன காரணம்னே தெரியாது, திடீர்னு எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்பாங்க. இப்போ சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வர இந்த மாதிரி தொந்தரவு இருந்துக்கிட்டு இருக்கு. பின் சைஸ்லேருந்து பார்த்தோன்னா ஒரு குட்டி பின் சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய தடுப்பு தடுப்பு வர நார்மலாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போது எறும்பு கடிச்சிச்சுன்னா ஒரு 2 மினிட்ஸில் அந்த இடத்துல தடிப்பு தடிப்பாக வரும், அரிக்கும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி மஸ்கிட்டோ கடிச்சா வரும். நம்ம பூச்சி ஏதாவது இலைகள் செடிகள்ல இருந்து பூச்சி ஏதாவது பட்டுச்சு, புழு பூச்சி நம்ம உடம்புல பட்டுச்சுனாலுமே நமக்கு உடம்புல உடனே அந்த இடத்துல தடிப்பு தடிப்பாக வந்துட்டு அரிப்பும் நல்லாவே இருக்கும். இப்போ நிறைய நிறைய பேர் ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம நோட்டீஸ் பண்ணியிருப்போம். இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா, நான் மெடிசன் நைட்டு சாப்பிட்டாதான் எனக்கு அரிக்கிறது குறையும், இல்லைன்னா எனக்கு மெடிசன் சாப்பிட்லன்னா எனக்கு தூக்கமே வராது, தூக்கம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சிலருக்கு வந்துட்டு 2-3 நாளே சரியாயிரும், சிலருக்கு 1-2 வாரத்தில் சரியாயிரும். நம்ம ஒரு 6 வாரத்தில் வரதை நம்ம அக்யூட்டுன்னு சொல்லுவோம். 6 வாரத்துக்கு மேலே வந்து மாதக்கணக்காக இருக்கிறத நம்ம க்ரானிக் ஆர்டிகேரியான்னு சொல்லுவோம். நோய் எதிர்ப்பு மண்டலம்னு இருக்குது. அது வந்துட்டு சில உணவுகளையோ நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலம் என்ன பண்ணும்னா சில விஷயங்களை நம்ம உடம்பு வந்து ரிஜெக்ட் பண்ணும், இது வேண்டாம் உனக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம அர்டிகேரியா அப்படின்னு சொல்லுவோம். காமனாக ஸ்கின் அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக எல்லாருக்கும் ஸ்கின் அலர்ஜி அப்படின்னா தெரியும். ஸோ இது எப்படி எதனால் வருது, இதை எப்படி மேனேஜ் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். முக்கியமாக 4 காரணம் தான். அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு 90% நம்மளோட உணவுனால தான் அதிகமாக வருது. அதாவது நம்ம நிறைய பேருக்கு பார்த்தோன்னா முட்டை ஒத்துக்காது, பால் ஒத்துக்காது, நட்ஸ் ஒத்துக்காது சிலர் சொல்லுவாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒத்துக்காது, கருவாடு ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க, கீரை ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க, ஈவன் பலாப்பழம் வேற ஒத்துக்காதுன்னு சொன்னவங்க இருக்காங்க. சாப்பிட்ட உடனே ஒரு சோளம் சாப்பிட்ட உடனே எனக்கு வாயெல்லாம் தடுப்பாக வீங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சொல்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு சேராமல் இருக்குது. நிறைய கோதுமை சாப்பிட்டா நம்ம க்ளூட்டன் அலர்ஜி இருக்கும், ஸோ கோதுமை சாப்பிட வேணாம்னு சொல்லுவோம் சிலருக்கு. ரெண்டாவது பார்த்தோன்னா நம்ம மெடிசின்ஸ்னால அலர்ஜி. சிலருக்கு வந்துட்டு சில மெடிசன் சாப்பிட்டோன்னா வயிற்றால போகுது, தலை சுற்றுது, எனக்கு படபடப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ மெடிசின்ஸ்னால அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது பார்த்தோன்னா நம்ம வீட்டில் வந்துட்டு டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா, ஒட்டடை இருந்துச்சு, இல்லை வெளியே நம்ம ரோடுகளில் போகும்போது இந்த தூசி பறக்கும்போது அதனால எனக்கு அலர்ஜி ஆகுது, எனக்கு உடனே தும்மல் வருது, எனக்கு சளி வருது, மூக்கிலேருந்து தண்ணி வருதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம பர்ஃப்யூம் யூஸ் பண்ணும்போது அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் நிறைய பேருக்கு ஒத்துக்காது. நிறைய பேருக்கு நம்ம ஹேர் டை யூஸ் பண்ணுறாங்க. ஒரு 40 வயசு 45 வயசு தாண்டிடுச்சுன்னா நிறைய பேருக்கு ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால அலர்ஜி வருது. டைஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஃபேஸ் கருத்துட்டே போகும், ஃபேஸ் வந்துட்டு அரிக்கிற மாதிரி இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ அதனால அலர்ஜி வரது வாய்ப்பு இருக்குது. பூக்களில் உள்ள மகரந்தம் சிலருக்கு சில பூக்கள் பூத்துச்சுன்னா, அந்த சீசனுக்கு பூத்துச்சுன்னா எனக்கு வந்து உடம்புல அரிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு எனக்கு இந்த கிளைமேட் வந்துட்டு எனக்கு சில்லான கிளைமேட் கொஞ்சம் ஆயிடுச்சு, மழை வந்துருச்சு அப்படின்னா அரிக்குதுன்னு சொல்லுவாங்க உடம்புல வந்துட்டு. அதை நம்ம கோல்டு அர்டிகாரியான்னு சொல்லுவோம். சிலருக்கு வந்துட்டு வெயிலில் போயிட்டு வந்தோன்னா உடம்பு ரொம்ப அரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை வந்துட்டு ஹீட் அர்டிகாரியான்னு சொல்லுவோம். அதனால் அது பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேருக்கு நம்ம ஸ்கின்னில் ஏதாவது புழு பூச்சி பட்டுச்சு, செடிகள் ஏதாவது இலைகள் பட்டுச்சுன்னா எனக்கு அரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சிலர் வந்துட்டு நம்ம வெளியே ஃபுட்ஸ் நம்ம எடுக்கிறோம், அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறனால, டேஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுற அந்த பேக்கரி ஐட்டம்ஸ், அதனால வந்துட்டு நிறைய பேருக்கு ஒத்துக்காமல் இருக்கும். ஈவன் சிலருக்கு வந்துட்டு சாப்பிட்டு உடனே மூச்சு திணறல் வரும், அதெல்லாம் அனஃபிலட்டிக் ஷாக் சொல்லுவோம். ரேராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்கணும் இது எதனால வருது, நமக்கு எது ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டு அதை அப்படியே நம்ம ஒதுக்கி வைக்கணும். ரெண்டாவது பார்த்தோன்னா இந்த அருகம்புல் ஜூஸ் நம்ம ரொம்ப காமனாக எல்லாருக்கும் தெரியும். அருகம்புல் ஜூஸ் வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டு. நாட்டு வெல்லம் சேர்த்துட்டு நம்ம வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். வெறும் வயிற்றுல எடுக்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இது அருகம்புல் வந்துட்டு பெஸ்ட்டு டிடாக்சிஃபையர், நல்ல நச்சு பொருளெல்லாம் நம்ம உடம்புலேருந்து வெளியேற்றக்கூடியது இந்த அருகம்புல் ஜூஸ். ரெண்டாவது பார்த்தோன்னா நம்ம சொல்லுவோம், ஒரு பழமொழி சொல்லுவோம், 10 மிளகு இருந்துச்சுன்னா நம்ம பகைவன் வீட்டிலே சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவோம். அதாவது ஒரு 10 மிளகு எடுத்துக்கோங்க, 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை வந்துட்டு 2 வெத்தலையும் நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப உடனே கேட்கும். அதில் இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி எஃபெக்டாக இருக்கட்டும், ஆன்டிசெப்டிக் எஃபெக்டாக இருக்கட்டும், ஃப்ளாவினாய்ட்ஸ், பாலிஃபினால்ஸ், இதெல்லாமே சீக்கிரத்தில் இந்த ஸ்கின்னை நல்லா சரி பண்ணக்கூடிய அந்த தன்மை வந்துட்டு இந்த நல்ல மிளகு இந்த வெத்திலையில் நல்லாவே இருக்குது. ஸோ இதை நீங்கள் எடுக்கலாம். பாலோட மஞ்சள் வந்துட்டு ரொம்ப நல்லது. மஞ்சள் போட்டு பாலோட எடுக்கலாம். துளசி இலை இருந்துச்சுன்னா சாறு எடுத்துட்டு அதை நீங்கள் அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். துளசி வந்துட்டு கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாமே ரொம்ப நல்லாவே உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியக்கூடியது. இப்போது நிறைய பேர் இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னா மாதக்கணக்காக வச்சுருப்பாங்க. அதாவது ஒழுங்காக ட்ரீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அரிக்குது அப்படின்னு சொன்னோடனே ஒரு லோக்கல் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு டேப்லெட்ஸ் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு பேசாமல் இருப்பாங்க. சப்ரஸ் ஆகிட்டே இருக்கும், ப்ராப்பராக ட்ரீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. சித்த ஹோமியோபதி மெடிசன்ஸில் நல்ல பெஸ்ட்டாகவே நமக்கு வந்துட்டு இந்த நாள்பட்ட தோல் நோய்களை சரி பண்ணக்கூடிய அருமையான மருந்துகள் இருக்குது. இன்னும் நிறைய பேர் பார்த்தோன்னா ஸ்ட்ரெஸ்ஸுனால அதிகமாகிறதுக்கு இந்த தோல் நோயில் அந்த தோல் நோய் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம ஹிஸ்ட்ரியில் நம்ம டீட்டெயிலாக அவங்களோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்குது, அவங்களோட ஃபுட் ஸ்டைல் என்ன, அவங்களோட உடம்போட டைப் என்ன, வாதம் பித்தம் கபம் அது என்ன டைப் அப்படின்னு கம்ப்ளீட்டாக நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு ரொம்ப அருமையான மெடிசன்ஸ் இருக்குது, சீக்கிரத்துலேயுமே நம்ம சரி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி.